வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். விஷம் கலந்த உணவை கொடுத்து நாய்கள் கொலை, போலீசார் விசாரணை. வேட்டையன் ஷூட்டிங்கில் பங்கேற்ற ரஜினிகாந்த் ரசிகர்களை பார்த்து கையசைத்தார். இனி விரிவான செய்திகள். புதுச்சேரி திருக்கனூர் பகுதியில் பத்திற்கும் மேற்பட்ட தெருநாய்களுக்கு உணவில் விஷம் கலந்து கொல்லப்பட்டது தொடர்பாக அப்பகுதி மக்கள் அளித்த புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். புதுச்சேரி புறநகர் பகுதி திருக்கனூர் லட்சுமி நகரில் இருபத்தி ஐந்திற்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றன. கிராம பகுதி என்பதால் இவர்கள் இரவு நேரங்களில் வெளியாட்கள் நடமாட்டம் இருந்தால் அதனை அறியும் வகையில் தெருவில் பத்துக்கும் மேற்பட்ட நாய்களுக்கு தினமும் உணவளித்து வளர்த்து வந்தனர். இந்த நிலையில் நேற்று இரவு வழக்கம் போல் நாய்களுக்கு உணவளித்துவிட்டு இன்று காலை வந்து பார்த்தபோது தெருவில் உள்ள பனிரெண்டு நாய்கள் ஆங்காங்கே சுருண்டு உயிரிழந்த நிலையில் இருந்ததை கண்ட அப்பகுதி மக்கள் சுற்றி பார்த்தபோது மர்ம நபர்கள் யாரோ கோழியில் விஷம் வைத்து அதனை நாய்களுக்கு கொடுத்ததில் அதனை சாப்பிட்ட நாய்கள் உயிரிழந்திருப்பது தெரிய வந்துள்ளது. இது தொடர்பாக அப்பகுதி மக்கள் திருக்கனூர் காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து நாய்களுக்கு விஷம் வைத்து கொன்ற மர்ம நபர்கள் குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் உயிரிழந்த நாய்களின் பிரேதங்களை கால்நடை மருத்துவமனைக்கு உடற்கூறு ஆய்வுக்காக அனுப்பியுள்ள அப்பகுதி மக்கள் இது தொடர்பாக தேசிய நல விலங்கு ஆணையத்திலும் புகார் தெரிவித்துள்ளனர். வாகன பதிவு சான்றிதழை அடமானம் வைத்து பணம் கொடுப்பதும் வாங்குவதும் குற்றமாகும் என புதுச்சேரி போக்குவரத்து துறை எச்சரித்துள்ளது. இரண்டு சக்கர மற்றும் நான்கு சக்கர வாகனத்தின் பதிவு சான்றிதழ் ஆர்சி புக் கொண்டு பணம் கடனாக வழங்கப்படும் என புதுச்சேரியில் பரவலாக சுவரொட்டிகள் ஒட்டப்பட்டுள்ளது. மேலும் இதன் பேரில் கடன் கொடுத்தவர்கள் பணம் கட்ட தவறும் பட்சத்தில் அவர்களது வாகனத்தை பறிமுதல் செய்து செல்கின்றனர். இந்த சம்பவம் அவ்வப்போது காவல் நிலைய புகாருக்கும் செல்கிறது. சட்ட ஒழுங்கு பிரச்சனைகளும் ஏற்பட்டு வருகிறது. இந்த நிலையில் புதுச்சேரி மாநில போக்குவரத்து துணை ஆணையர் வெளியிட்டுள்ள அறிவிப்பில் புதுச்சேரி மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் வாகன பதிவு சான்றிதழை அடமானம் வைத்து பணம் பெற்றுக் கொள்ளலாம் என விளம்பரங்கள் ஒட்டப்பட்டுள்ளது.
போக்குவரத்து விதி அறுபது மற்றும் அறுபத்தி ஒன்று மத்திய மோட்டார் வாகன விதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது குறிப்பிட்டுள்ளபடி மட்டுமே வாகன உரிமையாளர்கள் கடன் பெறவும், நிதி அளிப்பவர் கடன் வழங்கவும், கடன் முடிவுற்ற பிறகு அதனை போக்குவரத்து துறை மூலமாக ரத்து செய்யப்படுகிறது. ஆனால் போக்குவரத்து விதிகளுக்கு புறம்பான வகையில் வாகன பதிவு சான்றிதழான ஆர்சி புக்கை அடமானம் வைத்து பணம் பெறுவதும் கொடுப்பதும் சட்டப்படி குற்றமாகும் என்றும், அவ்வாறு அடமானம் வைத்து பணம் தருபவர் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் எச்சரித்துள்ளனர். புதுச்சேரி பழைய துறைமுக முகத்வாரத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த ஏழு லட்சம் ரூபாய் மதிப்புள்ள சுற்றுலா படகை நள்ளிரவில் மர்ம நபர்கள் தீயிட்டு கொளுத்திய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதனிடையே சம்பவ இடத்தை சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் சிவா நேரில் பார்வையிட்டு படகு உரிமையாளருக்கு ஆறுதல் கூறினார். புதுச்சேரியில் புதுச்சேரியில் அரசு அனுமதி பெற்று பழைய துறைமுக பகுதியிலிருந்து தனியார் மூலம் ஏராளமான சுற்றுலா படகுகள் இயக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் உப்பளம் தொகுதிக்கு உட்பட்ட வம்பாக்கீரப்பாளையம் பகுதியைச் சேர்ந்த நிலவழகன் என்கிற வாலிபர் ஏழு லட்சம் ரூபாய் செலவில் சுற்றுலா படகு ஒன்றை தயார் செய்து அரசின் அனுமதிக்காக காத்திருந்தார். இந்த நிலையில் பழைய துறைமுக முகத்வார பகுதியில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த நிலவழகனின் படகை நேற்று நள்ளிரவு மர்ம நபர்கள் சிலர் தீயிட்டு கொளுத்தியுள்ளனர். இதனால் படகு முழுவதும் தீயில் எரிந்து சேதமானது. இது தொடர்பாக படகின் உரிமையாளர் நிலவழகன் அளித்த புகாரின் பேரில் ஒதியஞ்சாலை காவல் நிலைய போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இதனிடையே சம்பவ இடத்திற்கு வந்த சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா மற்றும் தொகுதி திமுக சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி ஆகியோர் தீயில் எரிந்து சேதமான படகை பார்வையிட்டு படகு உரிமையாளருக்கு ஆறுதல் கூறினர். மேலும் அரசிடம் பேசி உரிய நிவாரணம் பெற்றுத் தருவதாக உறுதியளித்தனர். மேலும் சுற்றுலா படகுகள் இயங்கும் பழைய துறைமுக பகுதியில் நள்ளிரவு நேரத்தில் சமூக விரோதிகள் கஞ்சா போதையில் இது போன்ற சமூக விரோத செயல்களில் ஈடுபடுவதாகவும், எனவே இரவு நேரத்தில் அந்த பகுதியில் பாதுகாப்பை தீவிரப்படுத்த வேண்டும் என சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் சிவா கேட்டுக்கொண்டுள்ளார். புதுச்சேரியில் கார் மெக்கானிக் ஒருவரிடம் மதுபோதையில் வந்த வாலிபர்கள் அவருக்கு கொலை மிரட்டல் விடுத்து தாக்கும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளது. புதுச்சேரி வில்லியனூர் தொகுதியில் உட்பட்ட ஆத்துவாய்க்கால்பேட் பாத்திமா நகரில் வசித்து வருபவர் முகமது கவுஸ். கார் மெக்கானிக்கான இவர் அவரது வீட்டருகே ஒர்க் ஷாப் நடத்தி வருகிறார். இந்த நிலையில் நேற்றைய முன்தினம் மாலை அவர் தனது ஒர்க் ஷாப்பில் கார் பழுது பார்த்து கொண்டிருந்த பொழுது அங்கு மதுபோதையில் கையில் பீர் பாட்டிலுடன் வந்த அதே பகுதியைச் சேர்ந்த தவி மற்றும் முரளி என்கிற வாலிபர்கள் கவுசிடம் சென்று ஏன் வாகனத்தை ரோட்டில் நிறுத்தி பழுது பார்க்கிறாய் என கேட்டு அவரை ஆபாச வார்த்தைகளால் திட்டியுள்ளனர். அப்போது வாகனங்கள் ஓரமாகத்தான் நிற்கிறது என்று கவுஸ் கூற இருவருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது.
அப்போது ஆத்திரமடைந்த தவி கார் மெக்கானிக் கவுஸை தாக்கியுள்ளார். தொடர்ந்து முரளி தன் கையில் வைத்திருந்த பீர் பாட்டில் மற்றும் இரும்பு ராடால் அவரை சரமாரியாக தாக்கிவிட்டு அடுத்த முறை வரும்பொழுது வாகனங்கள் சாலையில் இருந்தால் கொலை செய்து விடுவதாக மிரட்டிவிட்டு அங்கிருந்து சென்றுள்ளனர். இதில் காயமடைந்த கவுஸ் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்ற பின்னர் இது குறித்து வில்லியனூர் காவல் நிலையத்தில் கவுஸ் அளித்த புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து தலைமறைவாக உள்ள தவி மற்றும் முரளியை தேடி வருகின்றனர். மேலும் இருவரும் கவுஸை தாக்கும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளது. தமிழக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடியின் பிறந்த நாளையொட்டி புதுச்சேரி அதிமுகவினர் மணக்குள விநாயகர் ஆலயத்தில் தங்கத்தேர் இழுத்து வழிபாடு நடத்தினர். தமிழக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி நாளை தனது எழுபதாவது பிறந்த நாளை கொண்டாடுகிறார். இதனையொட்டி புதுச்சேரி அதிமுக சார்பில் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ மணக்குள விநாயகர் ஆலயத்தில் அதிமுக மாநில அவைத்தலைவர் அன்பானந்தம் தலைமையில் நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் சிறப்பு வழிபாடு நடத்தினர். தொடர்ந்து தங்கத்தேர் இழுத்தும் நூத்தி எட்டு தேங்காய் உடைத்தும் வழிபட்டனர். தொடர்ந்து ஆலயத்திற்கு வந்த பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. புதுச்சேரியில் அரசு உதவி பெறும் பள்ளியை சேர்ந்த மாணவி நானூற்றி தொண்ணூற்றி ஆறு மதிப்பெண்கள் எடுத்ததை அடுத்து பட்டாசுகள் வெடித்தும் கேக்குகள் வெட்டியும் பள்ளியில் கொண்டாட்டம். மாவட்ட ஆட்சியராகி மக்களுக்கு பணி செய்ய போவதாக மாணவி பேட்டி. புதுச்சேரியில் நடைபெற்ற பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதியைச் சேர்ந்த ஏழாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூறு மாணவர்களும் ஏழாயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி இரண்டு மாணவிகளும் என மொத்தம் பதினான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டு மாணவ மாணவிகள் தேர்வு எழுதினர். தேர்வு முடிவுகளின்படி அரசு மற்றும் தனியார் பள்ளிகளில் பயின்ற ஆறாயிரத்தி எட்நூத்தி ஓரு மாணவிகளும் ஆறாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஏழு மாணவர்களும் என மொத்தம் பதிமூன்றாயிரத்தி முன்னூற்றி இருபத்தி எட்டு மாணவ மாணவிகள் தேர்ச்சி பெற்றுள்ளனர். புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் உள்ள அனைத்து பள்ளிகளிலும் எண்பத்தி ஒன்பது புள்ளி ஒன்று நான்கு சதவீதம் பேர் தேர்ச்சி பெற்றுள்ளனர். நூற்றி ஏழு பள்ளிகளில் நூறு சதவீதம் தேர்ச்சி பெற்று சாதனை படைத்துள்ளது. இந்த நிலையில் புதுச்சேரி அரியாங்குப்பம் அரசு உதவி பெறும் பள்ளி மாணவி மோனிஷா ஐநூற்றுக்கு நானூற்றி தொண்ணூற்றி ஆறு மதிப்பெண்கள் பெற்று மாநில அளவில் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் முதலிடத்தை பிடித்து சாதனை படைத்துள்ளார்.
இதேபோன்று பள்ளி அளவில் தீப் சாந்த் என்ற மாணவன் ஐநூற்றுக்கு நானூற்றி தொண்ணூற்றி மூன்று மதிப்பெண் பெற்று இரண்டாம் இடத்தையும், சமீக்ஷா ஐநூற்றுக்கு நானூற்றி தொன்னூற்றி இரண்டு மதிப்பெண் எடுத்து மூன்றாம் இடத்தையும் பிடித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து மாணவிக்கு பாராட்டு தெரிவிக்கும் வகையில் பள்ளி வளாகத்தில் பட்டாசுகள் வெடித்தும் கேக்குகள் வெட்டியும் மகிழ்ச்சியாக கொண்டாடினர். தொடர்ந்து பள்ளியின் முதல்வர் அடைக்கலம் மாணவ மாணவிகளுக்கு கேக்குகளை ஊட்டி மகிழ்ந்தார். இதனை அடுத்து மாணவ மாணவிகள், பெற்றோர்கள் மற்றும் ஆசிரியர்கள் காலில் விழுந்து வணங்கி மகிழ்ச்சி தெரிவித்தனர். மேலும் மாநில அளவில் வெற்றி பெற்ற மாணவிக்கு பல்வேறு தரப்பினர் சால்வைகள் அணிவித்தும் பூங்கொத்துகள் கொடுத்தும் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். அரசு உதவி பெறும் பள்ளியில் படித்து நானூற்றி தொண்ணூற்றி ஆறு மதிப்பெண் பெற்றது மகிழ்ச்சி அளிக்கிறது என்றும் மாவட்ட ஆட்சியராகி மக்களுக்கு பணி செய்யப் போவதாக மாணவி தெரிவித்தார். புதுச்சேரியில் திறந்தவெளி காரில் நின்றபடி ரசிகர்களை பார்த்து கையை அசைத்து உற்சாகப்படுத்திய நடிகர் ரஜினிகாந்த். தமிழ் திரையுலகின் சூப்பர் ஸ்டாராக கொண்டாடப்பட்டு வரும் ரஜினிகாந்த் வேட்டையன் திரைப்படத்தில் நடித்து வருகிறார். பல்வேறு நாடுகளில் விறுவிறுப்பாக படப்பிடிப்பு நடைபெற்ற நிலையில் எண்பது சதவீதம் படம் முடிந்துள்ளது. இறுதி கட்டமான சண்டை காட்சிகள், ஹெலிகாப்டர் காட்சிகள் புதுச்சேரி பழைய துறைமுக வளாகத்தில் நடைபெற்று வருகிறது. இரு நாட்களாய் படப்பிடிப்பு முடிந்து செல்லும் போது ரஜினியை காண ரசிகர்கள் காத்திருந்தும் அவரை பார்க்க முடியவில்லை. இதனை அடுத்து நேற்று மாலை படப்பிடிப்பு முடிந்த நிலையில் கேரளத்தில் ஓணம் வெளியீட்டாக திரைக்கு வந்த உலகளவில் நூறு கோடி ரூபாயை வசூலித்த R D X Robert Tony Xavier படத்தின் இயக்குனர் நிகாஷ் ஹிதாயாத், சண்டை பயிற்சியாளர்கள் அன்பறிவ் மாஸ்டர்கள் புதுச்சேரியில் வேட்டையன் படப்பிடிப்பில் கலந்து கொண்டுள்ள நடிகர் ரஜினியை சந்தித்து வாழ்த்து பெற்றார்கள். அடுத்து வெளிநாட்டவருடன் ரஜினிகாந்த் சண்டையிடும் காட்சிகள் படமாக்கப்பட்டது. படப்பிடிப்பு முடிந்து கேரவேனில் இருந்து வேட்டி சட்டையுடன் ரஜினிகாந்த் இறங்கி திறந்தவெளி காரில் நின்றபடி ரசிகர்களை பார்த்து கையை அசைத்து உற்சாகப்படுத்திவிட்டு சென்றார். கோடை வெப்பத்தை தணிக்கும் வகையில் திருநள்ளாறு சனீஸ்வர பகவான் ஆலயத்திற்கு வந்த பக்தர்களுக்கு தமிழக வெற்றி கழகத்தினர் இளநீர், தர்பூசணி பழம் மற்றும் நீர்மோர் வழங்கினர். கடந்த ஆண்டை காட்டிலும் தற்போது கோடை வெயிலின் தாக்கம் அதிகரித்து காணப்படுகிறது. இதனால் மக்கள் மிகுந்த அவதிக்குள்ளாகி வருகின்றனர். இந்த நிலையில் திருநள்ளாறு சனீஸ்வர பகவான் கோவிலுக்கு வருகை தந்த உள்ளூர் மற்றும் வெளியூர் பக்தர்களுக்கு விஜயின் தமிழக வெற்றி கழகத்தினர் சார்பாக காரைக்கால் மாவட்ட துணைத் தலைவர் நசீர் தலைமையில் விஜய் ரசிகர்கள் இளநீர், தர்பூசணி பழங்கள் மற்றும் நீர்மோர் வழங்கினர். கோடைக்காலம் முடியும் வரை தொடர்ந்து ஒரு மாதமாக இந்த இலவச நீர்மோர் வழங்கப்படும் என தமிழக வெற்றி கழகத்தினர் தெரிவித்தனர்.
பாவனா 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 நிமிஷம். ஆ ஆ ஓகே, அப்படியே கொடுத்துருங்க. கொடுங்க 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 நீங்கள்.
அப்படியே நீங்களும் கொடுங்க, கொடுங்க, கொடு கொடுத்துட்டே இருங்க, கொடுத்துட்டே இருங்க. ஆ
புதுச்சேரியில் பதவி உயர்வுக்காக நடைபெற்ற அசிஸ்டன்ட் தேர்வு முறையில் ஏற்பட்டுள்ள முறைகேடுகள் குறித்து சிபிஐக்கு புகார் அளிக்க உள்ளதாக வைத்தியலிங்கம் எம்பி தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக காங்கிரஸ் அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், புதுச்சேரியில் காவல்துறை தற்போது சுதந்திரமாக நடப்பதால் தான் போதைப் பொருட்கள் அதிக அளவில் பறிமுதல் செய்யப்படுகிறது. மேலும் அதிக அளவில் பதுக்குகின்ற போதைப் பொருட்களை கண்டுபிடிக்கும் வகையில் காவல்துறைக்கு முழு அதிகாரம் வழங்க வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டார். போதைப் பொருட்கள் கடத்தலை தடுப்பதற்காக புதுச்சேரி காவல்துறையில் சிறப்பு பிரிவை உருவாக்க வேண்டும் என்றும், போதைப் பொருட்களால் மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளார்கள் என்று குறிப்பிட்ட வைத்தியலிங்கம், கடந்த மூன்று ஆண்டுகளில் இதுதான் முதலமைச்சர் ரங்கசாமியின் சாதனை, இந்த அரசாங்கத்தில் வெளிப்படை தன்மை இல்லை என குற்றம் சாட்டினார். பதவி உயர்வுக்கான துறை சார்ந்த அசிஸ்டன்ட் தேர்வு நடைபெற்றது. பத்தாண்டுகள் அனுபவம் உள்ளவர்கள் மட்டுமே அந்த தேர்வை எழுத வேண்டும் என்று குறிப்பிட்டிருந்தார்கள். ஆனால் அனுபவங்கள் இல்லாதவரையும் தேர்வு எழுத அனுமதிக்கின்றார்கள் என்பதுதான் வேதனையான ஒன்று என்றார். தேர்வை நடத்திவிட்டு அதற்குண்டான மதிப்பெண்களையும் தரவரிசை பட்டியலையும் வெளியிடாதது ஏன் என்று கேள்வி எழுப்பிய அவர், தரவரிசை பட்டியலை வெளியிட்டால் இவர்களின் குற்றங்கள் வெளியே தெரிந்துவிடும் என்று அதிகாரிகள் தயங்குவதாக குற்றம் சாட்டினார். தேர்வு எழுதிய அத்தனை பேரின் மதிப்பெண்களையும் வெளியிடுவதோடு விடைத்தாள்களையும் பார்க்க அனுமதிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்ட அவர், இல்லையென்றால் இது குறித்து சிபிஐக்கு புகார் அளிக்க உள்ளதாகவும் குறிப்பிட்டார். ஆறுநூறு பேர் மட்டுமே தேர்வை எழுதியிருக்கிறார்கள். அவர்களுடைய மதிப்பெண் பட்டியலை வெளியிட இவர்களுக்கு என்ன தயக்கம் என்று கேள்வி எழுப்பிய அவர், முதலமைச்சரின் ஆலோசனைகளை இங்கிருந்தும் ஆளுநர்கள் ஏற்க மறுக்கின்றனர். தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சருக்கு இந்த நிலைப்பாடு என்றால் இது எல்லாம் தட்டி கேட்க வேண்டிய முதலமைச்சர் தெரிந்தும் தெரியாமல் கண்ணை மூடிக்கொண்டு இருப்பதாகவும் விமர்சனம் செய்தார். காரைக்காலில் எழுபது வயது மூதாட்டியை அறுவை சிகிச்சை மூலம் காப்பாற்றி தனியார் மருத்துவமனை மருத்துவர்கள் சாதனை படைத்துள்ளனர். காரைக்கால் மாவட்டம் நெடுங்காடு பகுதியைச் சேர்ந்தவர் எழுபது வயது மூதாட்டி ரேவதி. இவருக்கு கடந்த சில தினங்களுக்கு முன் பக்கவாதம் ஏற்பட்டு வலது கை கால் செயலிழந்து வாய்க்குளறு ஏற்பட்டது. இதனை அடுத்து குடும்பத்தினர் மூதாட்டியை ஆபத்தான நிலையில் காரைக்கால் சேத்திலால் நகரில் உள்ள ஜிஎல் மருத்துவமனையில் அனுமதித்தனர்.
மூதாட்டி பரிசோதித்த மருத்துவர்கள் மூளையில் இரு பக்கமும் ரத்தம் உறைந்திருப்பது கண்டுபிடித்தனர். இதனையடுத்து நரம்பியல் மருத்துவர் செந்தில் தலைமையிலான மருத்துவ குழுவினர் மூதாட்டி ரேவதிக்கு அறுவை சிகிச்சை செய்து தலையின் இருபுறமும் துளையிட்டு தலையில் உறைந்திருந்த ரத்தத்தை அப்புறப்படுத்தினர். அதனைத் தொடர்ந்து மூதாட்டி ரேவதி தற்போது ஆரோக்கியமுடன் இருந்து வருகிறார். இதுகுறித்து மருத்துவமனை மேலாண் இயக்குநர் மருத்துவர் சேதுராஜா செய்தியாளர்களிடம் தெரிவிக்கையில், மூதாட்டி ரேவதி சுயநினைவின்றி மருத்துவமனைக்கு கொண்டுவரப்பட்ட நிலையில் மருத்துவ குழுவினர் அறுவை சிகிச்சை செய்து மூதாட்டியை இயல்பு நிலைக்கு திரும்பி மிகவும் ஆரோக்கியமான நிலையில் உள்ளதாகவும், இதுபோன்ற அறுவை சிகிச்சை டெல்டா மாவட்டங்களிலேயே காரைக்காலில் முதன்முறையாக வெற்றிகரமாக நடைபெற்ற சிகிச்சை என தெரிவித்தார். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். விஷம் கலந்த உணவை கொடுத்து நாய்கள் கொலை, போலீசார் விசாரணை. வேட்டையன் ஷூட்டிங்கில் பங்கேற்ற ரஜினிகாந்த் ரசிகர்களை பார்த்து கையசைத்தார். இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.